அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், லக்கத் உன்சிலத்தில் லைல ஆயா, எனக்கு ஒரு குர்ஆன் வசனம் இன்று இரவு இறக்கப்பட்டது. வைலுன் லிமன் கரஅஹா வலம் யத்தஃபக்கர் ஃபீஹா, இதை யாரெல்லாம் ஓதி சிந்திக்கவில்லையோ அவருக்கு கேடு உண்டாகட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டு வார்த்தையில சொன்னார்கள் அதே இடத்துல, வைலுன் லிமன் கரஅஹா வலம் யததப்பர் ஃபீஹா, யார் அதுல படிப்பினை பெறவில்லையோ அவருக்கு கேடு உண்டாகட்டும் என்று சொல்லி, இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் என்ற அந்த வசனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானங்கள் பூமி படைக்கப்பட்டதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் சிந்தனை உள்ளவர்களுக்கு அத்தாட்சி உண்டு என்ற வசனம் உரைக்கப்பட்டது. இதை யார் ஓதி படிப்பினை பெறவில்லையோ அவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை சிந்திப்பதன் மூலம் எங்களுக்கு சொன்ன விஷயம் என்ன? நாம் படிப்பினை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசனத்தை சிந்தித்தார்கள். ரிசல்ட் என்ன? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விட்டு அன்று எழும்பி இரவு வணங்கி கண்ணால கண்ணீர் வந்து அதானுடைய சுபகுடைய அதான் வரைக்கும் விழித்திருக்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் ஒருவருடைய ஃபிக்ரா ஒருவரிலே வேலை செய்கிறது என்பதற்கான ஆதாரம். ஒரு சிந்தனை ஒருவரை அமுல்படுத்த வைக்கிறது என்பதற்கான ஆதாரம். ஒருத்தரை அசைக்க வேண்டும், ஒருத்தரை முற்படுத்த வேண்டும், ஒருவரை அதை அசைத்து சிந்தனையை தூண்ட வேண்டும். அதுதான் அன்புள்ள சகோதரர்களே, அது எமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா?